திருப்பாவை பாடல் 26 வேண்டுவன இவை எனல். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமாலே மணிவண்ணனே ஆலிலை மேல் பள்ளி கொள்பவனே, மார்கழி மாதம் நீராடுவதற்காக மேன்மை பொருந்திய அடியவர்கள் செய்யும் செயல்பாடுகள் செய்ய எனக்கு என்ன வேண்டும் என்று நீ கேட்பாயானால் நான் உரைக்கின்றேன். எங்கும் ஒலிக்கும் பெருமை கொண்ட பால் போன்ற வெண்மை நிறமுடையதுமான உன் பாஞ்சசன்யம் என்னும் சங்கை போன்ற சங்குகளும் மிகப்பெரிய இசை பறைகளும் பல்லாண்டு பாடக்கூடிய இசை வல்லவர்களும் அழகிய திருவிளக்குகளும் கொடிகளையும் ஆதவன் கதிர்களை தடுக்கும் கூரை சீலைகளையும் எங்களுக்கு கொடுத்து ஆலிலையின் மீது துயில் கொள்ளும் எங்கள் தலைவனே அருள் செய்வாயாக என்கிறார். திருப்பாவை பாடல் 26 வேண்டுவன இவை எனல் பார்த்தோம். அடுத்த பாடல் நாளைக்கு பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி.